ஓகே, இன்னைக்கான ஒரு கொஸ்டின் நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த இதில் பார்ட்டில் பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, அதில் ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை. அதாவது ஆண்ட்ரோஜன் இணைவு புரதம் அப்படின்னா ஆண்ட்ரோஜன் பைண்டிங் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, ஸோ அது வந்து எது உற்பத்தி செய்யுதுன்னு கேட்குறாங்க. சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதனால கீழே எனக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. விளக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். மூளையின் ஹைப்போதலாமஸ், முன் பிட்யூட்டரி, விந்து சுரப்பி ஆகியவை இனச்செல் உருவாக்கத்தில் பங்கு பெறுகின்றன. ஸோ இதை கூட ஒரு கொஸ்டினா கேட்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இனச்செல் உருவாக்கத்தில் பங்கு பெறுவது எது எது, இல்ல பங்கு பெறுவதில் பொருந்தாதது எதுன்னு கேட்கலாம். ஸோ என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூளையில இருக்க ஹைப்போதலாமஸ், அது அதே மாதிரி முன் பிட்யூட்டரி, ஓகேங்களா? பிட்யூட்டரி, முன் பிட்யூட்டரி, அதே மாதிரி விந்து சுரப்பி, இது மூணும் வந்து இனச்செல் உருவாக்கத்துல பங்கு பெறுது. ஹைப்போதலாமஸ், முன் பிட்யூட்டரி, விந்து சுரப்பு ஆகியவை இனச்செல் உருவாக்குவதில் பங்கு பெறுகின்ற சொல்றாங்க. ஸோ பூ பெய்தும் வயதில் ஹைப்போதலாமஸ் சுரக்கும் கொனடாட்ரோபின் வெளியிடும் ஹார்மோனின் அளவு அதிகரிக்கும் போது விந்து செல்லாக்க நிகழ்ச்சி தொடங்குகிறது. ஓகேங்களா? ஸோ பூ பெய்த, அதாவது பார்த்தீங்கன்னா ஏஜ் ரன் பண்றது அந்த ஒரு சர்டன் டைம் இருக்கு இல்லையா? ஸோ I think 18 அந்த மாதிரி ஏஜ்லன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹைப்போதலாமஸ் சுரக்கும் கொனடாட்ரோபின், ஹைப்போதலாமஸ் இதுன்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ கொனடாட்ரோபினை வந்து சுரக்கிறது எதுன்னு கேட்கலாம், ஹைப்போதலாமஸ். ஸோ ஹைப்போதலாமஸ் சுரக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கொனடாட்ரோபின் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணா வெளிவிடும் ஹார்மோனின் அளவு அதிகரிக்கும். ஓகேங்களா? கொனடாட்ரோபின் வந்து அதோட அளவு வந்து அதிகரிக்கும். அப்ப என்ன ஆகும்னா விந்து செல்லாக்க நிகழ்ச்சி வந்து தொடங்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ வந்து பார்த்தா ஹைப்போதலாமஸ்ல சுரக்கிற கொனடாட்ரோபின் வெளியிடுற அளவு அதிகமாகும் போது விந்து செல்லாக்க நிகழ்ச்சி தொடங்குது. சோ அப்ப என்ன பண்ணுனா முன் பிட்யூட்டரி மீது கொனடாட்ரோபின் RH அப்படின்றது வந்து செயல்பட்டு அதனை நுண்பை செல் தூண்டும் ஹார்மோன், அதாவது FSH அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ மற்றும் லுட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்வாங்க, LH அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகிய ரெண்டு கொனடாட்ரோபின்களை வெளியிட தூண்டுகிறது. ஸோ கொனடாட்ரோபின் நம்ம படிச்சோம் இல்லையா, அதுல ரெண்டு இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா FSH, இன்னொன்னு பாத்தீங்கன்னா LH. ஓகேங்களா? ஸோ நுண்பை செல் தூண்டும் ஹார்மோன் ஒண்ணு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா லுட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு. அந்த ரெண்டுத்தையுமே தூண்டுறதுக்கு என்ன பண்ணோம், ஆகிய ரெண்டு கொனடாட்ரோபின்களையும் வெளியிட தூண்டுகிறது. எது? முன் பிட்யூட்டரி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொனடாட்ரோபினோட அத சுரக்குது இல்லையா ஹைப்போதலாமஸ், அது சுரக்கிறத வந்து அதிகரிக்குது. அதிகரிச்சு விந்து செல்லாக்க நிகழ்ச்சி தொடங்குது ஃபர்ஸ்ட். அப்போ முன் பிட்யூட்டரி மேல பாத்தீங்கன்னா கொனடோட்ரோபின் RH அப்படின்றத செயல்பட்டு அதை பார்த்தோன்னா அந்த முன் பிட்யூட்டரியில இருந்து FSH LH அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொனடோட்ரோபினை வந்து வெளியிட தூண்டுது. ரெண்டாவது விஷயம். அடுத்து அந்த எஃப்எஸ்ஹெச் இருக்கு இல்லையா, அது விந்தக வளர்ச்சியை தூண்டுவதுடன் செர்டோலி செல்களில் இருந்து ஆண்ட்ரோஜன் இணைவு புரதம், அதுதான் ஆண்ட்ரோஜன் பைண்டிங் புரோட்டீன் உற்பத்தியை அதிகரிக்க செய்து ஸ்பெர்மியோஜெனிசிஸ் நிகழ்வு நடைபெற உதவுகிறது. எஃப்எஸ்ஹெச்சோட வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எஃப்எஸ்ஹெச் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விந்தக வளர்ச்சியை தூண்டுவதுடன் செர்டோலி செல்லுன்னு ஒரு செல் இருக்கு இல்லையா, அந்த செல்லில் இருந்து ஆண்ட்ரோஜன் இணைவு புரத உற்பத்தியை அதிகரிக்க செய்து ஸ்பெர்மிட்டியோஜெனிசிஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து நடைபெற உதவுகிறது. இது பாத்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச்சோட வேலை. ஸோ இங்கதான் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை வெளியிடுறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த செல்லுன்னு பாத்தீங்கன்னா செர்டோலி செல். ஓகேங்களா? அதுதான் இங்க வந்து கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஸோ ஆண்ட்ரோஜன் இணைவு புரதம், ஆண்ட்ரோஜன் பைண்டிங் புரோட்டீனை உற்பத்தி செய்பவை எதுன்னு கேட்டிருக்காங்க, செர்டோலி செல்ஸ். ஓகே, மீடியம் முடிச்சிடலாம். அடுத்து எல்ஹெச் வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுவுமே ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எல்ஹெச் பாத்தீங்கன்னா இணையிட்டு செல்கள், அதாவது லெய்டிக் செல்ஸ் அப்படின்வாங்க. ஓகேங்களா? அதுதான் லுட்டினைசிங் ஹார்மோன் ஒன்று இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்ஹெச் பாத்தீங்கன்னா இணையிட்டு செல்கள் மீது செயல்பட்டு டெஸ்டோஸ்டீரான் உற்பத்தியை தூண்டுவதன் மூலம் விந்து செல் உருவாக்க நிகழ்ச்சியை தூண்டுகிறது. ஒண்ணு பாத்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச் பாத்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் நிகழ்ச்சியை நடைபெற உதவுது. எல்ஹெச் என்ன பண்ணுதுன்னா லேடி செல்ஸ் மேல வந்து அந்த லேடிக் செல்ஸ் அப்படின்னு இருக்கு, இது பாத்தீங்கன்னா செர்டோலி செல்ஸ். எல்ஹெச் பாத்தீங்கன்னா லேடிக் செல்ஸ், அது மேல செயல்பட்டு டெஸ்டோஸ்டீரான உதவி செஞ்சு விந்து செல் உருவாக்குற நிகழ்ச்சியை தூண்டுது. ஸோ விந்து செல் நிகழ்ச்சியை தூண்டுறது பாத்தீங்கன்னா எல்ஹெச். எஃப்எஸ்ஹெச் பாத்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் நிகழ்ச்சி நடைபெற உதவுது. எஃப்எஸ்ஹெச் வந்து எந்த செல்லுல இருந்து எந்த செல் தூண்டுதுன்னு பாத்தீங்கன்னா செர்டோலி செல்ஸ்ல இருந்து ஆண்ட்ரோஜன் பைண்டிங் ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை வெளியிட வைக்குது. லேடிக் செல்ஸ், அதாவது எல்ஹெச் பாத்தீங்கன்னா லேடிக் செல்ஸ் மேல வந்து அதாவது தூண்ட செஞ்சு டெஸ்டோஸ்டீரான் உற்பத்தி செஞ்சு விந்து செல் உருவாக்க நிகழ்ச்சியை தூண்டுது. ஸோ நீங்க அப்படி நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னாலுமே எப்படி நோட் பண்றீங்கன்னா எஃப்எஸ்ஹெச் அதே மாதிரி எல்ஹெச் அப்படி எல்ஹெச் அப்படின்னு போட்டு செர்டோலி செல், இது பாத்தீங்கன்னா என்னது லேடிக் செல் அப்படின்னு எழுதிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா விந்து செல் உருவாக்க நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை செர்டோலி செல்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்து ரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளை சிறந்தவை. ஸோ சிரைகளில் ரத்த அழுத்தம் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு காரணம் சொல்றாங்க. இது ஆன்சர் பாத்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான், இது சரியான காரணம் தான். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ரத்தம் எடுப்பாங்க இல்லையா, பிளட் டெஸ்ட் பண்றதுக்கும் எதுக்கும் ஒன்று. அதை பாத்தீங்கன்னா சிரைகளை விட தமனி தான் வந்து பெஸ்ட்ன்றாங்க. சரி, மாத்தி சொல்லிட்டேன்னா தமனிகளை விட சிரைகள் தான் சிறந்ததுன்றாங்க. ஓகேங்களா? அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிரைகளில ரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? ப்ரெஷர் வந்து கம்மியா இருக்கும். அதனால வந்து சிறை தான் வந்து பெஸ்ட்ன்றாங்க. ஓகே, என்னன்னு பார்க்கலாம், விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். சிரைகள் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். மெல்லிய சுவரால் ஆன அதிக உள்ளீடற்ற உள்பகுதியை கொண்ட இரத்த நாணங்களே சிரைகளாகும். எனவே இவை எளிதில் நீளும் தன்மை உடையவை. இவற்றில் நுரையீரல் சிரையை தவிர பிற சிரைகள் அனைத்தையும் உடலின் பல பகுதிகளிலிருந்து ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை இதயத்துக்கு எடுத்து வருபவையாகும். இந்நாளங்களில் இரத்த அழுத்தம் குறைவு. இதன் அகன்ற உட்பகுதி எளிதில் சிதைவடையக்கூடிய அகன்ற சுவரினை கொண்டது. சோ தமனிகளை காட்டிலும் சிரைகளில் இடையடுக்கு, அதாவது டுனிஷியா மீடியான்னுவாங்க, துனிகா மீடியான்னுவாங்க. இது பாத்தீங்கன்னா மெல்லியது. பட் வந்து சிரைகளில் உள்ள அரைச்சந்திர வால்வுகள் ரத்த ஓட்டத்தை ஒரே திசையில் செலுத்த உதவுகிறது. மேலும் இவ்வால்வுகள் ரத்த பின்னோக்கி பாய்வதையும், அதாவது பேக் ஃப்ளோன்னுவாங்க இல்லையா, அதாவது ரத்தம் வந்து இப்படி ஹார்ட் இப்படி இருக்குன்னா இப்படி மேல போற ரத்தம் வந்து திரும்ப இப்படி வந்து ஃப்ளோ ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தடுக்கும். அந்த பிளாக் ஃப்ளோ, அதை தான் பேக் ஃப்ளோ, நாங்கள் பின்னோக்கி பாய்வதை வந்து தடுக்குது. அந்த ரத்த அழுத்தம் குறைவாக இருப்பதால் ரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளை சிறந்தது. ஏன்னா சிரைகள் வந்து பாத்தீங்கன்னா பேக் ஃப்ளோவை தடுக்கும்னா அது இன்னும் அதிகமான ப்ரெஷரை வந்து இருக்கும், கொடுத்தாதான் அதால வந்து பேக் ஃப்ளோ வந்து தடுக்க முடியும். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அது வந்து ரத்தம் எடுத்தா நிறைய வந்து பிளட் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் பாத்தீங்கன்னா சிரை பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஆக்சிஜனற்ற, அதாவது பாத்தீங்கன்னா அசுத்தமான ரத்தம் எடுத்துக்கலாம். அதை வந்து இதயத்துக்கு கொண்டு வரதுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கு வந்து ப்ரெஷர் அந்த அளவுக்கு வந்து இருக்காது. சிரையை தமனியை கம்பேர் பண்ணும்போது சிரைக்கு வந்து தேவை கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ரத்தம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து எடுக்கும்போது தமனி வந்து தமனிகளை விட சிரைகளை சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ வந்து எப்படி இது வேற இதெல்லாம் கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னோக்கி பாய்வது இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா சிரைகளினுள் உள்ள அரைச்சந்திர வால்வுகள் ரத்த ஓட்டத்தை ஒரே திசையில் செலுத்த உதவுகிறது. மேலும் இவ்வால்வுகள் ரத்த பின்னோக்கம் பாய்வதை வந்து தடுக்குது அப்படின்றாங்க. ஸோ எது தடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிரைகளில் உள்ள அரைச்சந்திர வால்வு. ஓகேங்களா? அதுதான் செமிலூனார் வால்வுனாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை இது பண்றது இல்லையா, பேக் ஃப்ளோ தடுக்கிறது வந்து தடுக்குது. அடுத்து வேற என்ன பாத்தீங்கன்னா அந்த இடையடுக்குகள், சிரைகளில் இருக்க இடையடுக்குக்கு என்ன பேருன்னு கேட்கலாம், துனிஷியா மீடியா. ஓகேங்களா? அது பார்த்துக்கணும். ஓகே, அவ்வளவுதான் இது. அடுத்து பார்க்கலாம், எந்த கூற்று தவறானது? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நகரம் மலர்ந்தது. ஹரப்பா மற்றும் சிந்து மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் அதோட விளக்கம் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் சிந்து நாகரிகமாகும்.
இந்தியாவின் முதற்கட்ட நகரமயமாக்குதலோட சின்னமே பாத்தீங்கன்னா சிந்து நாகரிகம் சொல்றாங்க. சோ இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் கிமு 3000 கால அளவில் தோன்றிய நாகரிகங்களும் பண்பாடுகளும் மொத்தமாக சிந்து நாகரிகம் எனப்படும். ஓகேங்களா? சோ வடமேற்கு பகுதிகள், அதாவது பாத்தீங்கன்னா வடமேற்குனா என்னது? இந்த சைடு, இது வடக்கா, நார்த்து, நார்த்து வெஸ்ட் அப்படின்னா இந்த சைடு பாகிஸ்தான் சைடு. ஸோ அந்த சைட்லயும் பாகிஸ்தான் சைட்லயும் இருக்கு இல்லையா, அங்க அந்த பகுதியில இருக்க கிமு 3000 கால ஆண்டுகள் கால அளவில் தோன்றி நாகரிகங்கள் எல்லாமே மொத்தமா சேர்த்து சிந்து நாகரிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் பாத்தீங்கன்னா ஹராப்பா அப்படின்றதுனால தான் அதை ஹராப்பா நாகரிகம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ ஹராப்பா அப்படின்ற சிந்தி மொழிக்கு சொல்லுக்கு புதையுண்ட நகரம். இதே தனியா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். புதையுண்ட நகரம் அதாவது என்ன மொழின்னு கேட்டா சிந்தி மொழி புதையுண்ட நகரம் அப்படின்றது பொருள். சோ நாகரிகத்தில் சிறப்பான நகர திட்டமிடல் காணப்படுகிறது. சோ இதற்கு சுட்ட செங்கற்களை மக்கள் பயன்படுத்தியுள்ளனர். மேலும் சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு காணப்பட்டதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பி, சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன்னு கொடுத்துருக்காங்க. பட் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஆதாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது தவறானது இதுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினார். எங்க இருக்கு? சுட்ட செங்கற்களை மக்கள் பயன்படுத்தியுள்ளார். First correct. அடுத்து சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் வளர்ந்ததுனாங்க. நம்ம இங்க என்ன படிச்சோம்? அதாவது வடமேற்கு பகுதிகளிலும் பாகிஸ்தானிலும் கிமு 3000 கால ஆண்டுகள் அளவில் கால அளவில் தோன்றிய நாகரிகங்களும் பண்பாடுகளும் மொத்தமா வந்து சிந்து நாகரிகம் அப்படின்றாங்க. அப்ப 4700 ஆண்டுகளுக்கு முன்பு மலர்ந்தது அப்படின்றது எடுத்துக்கலாம். கரெக்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுட்ட செங்கற்களை பயன்படுத்தி தான் பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து ஹராப்பா என்னும் சிந்தி மொழிக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். அதை நம்ம இங்க பார்த்தோம். சிந்தி மொழியில புதையுண்ட நகரம் அப்படின்றாங்க. ஸோ வந்து ஏபிசி மூணு வந்து கரெக்ட், டி வந்து தப்பு. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். ஓகே, I think இதுல இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்கு. நிறைய பார்த்தாலும் உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மட்டும் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த பாட்டில் மீட் பண்றேன். பாய்.